கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் அனைவரும் கிறிஸ்துவுக்குள் நலமாயிருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 8வது வசனம். நீதிமான் இக்கட்டிலிருந்து விடுவிக்கப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த உலகத்தில் துன்மார்க்கனாக நம்ம வாழ்ந்துடலாம், ஆனால் நீதிமானாய் வாழ்வது மிகுந்த ஒரு கஷ்டம். அப்படியாக ஒரு எஜமானுக்கு ஒரு வேலைக்காரர் இருந்தால் அவர் முட்டை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தவர். அதனால் இந்த பையன் என்ன செஞ்சிட்டான், ஒரு பாக்ஸுக்கு 100 முட்டையை வச்சு 10 பாக்ஸை வச்சு சைக்கிளில் கட்டிக்கிட்டு கடைக்கடையாக போய் போட்டுட்டு வருவான். அப்படி எடுத்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு டேர்னிங் பாயிண்ட் போகும்போது பின்னாடி வந்த ஒரு ஸ்கூட்டர் வந்து அவன் மேலே இடித்து அந்த முட்டையெல்லாம் எல்லாம் கிட்டத்தட்ட 1000 முட்டையும் உடஞ்சி போயிடுச்சு. அப்படியே சைக்கிளை ஓரமாக நிறுத்திட்டு அப்படியே தலையில் கை வச்சுட்டு அப்படியே அழுதுகிட்டு இருக்கான். அதை ஒருத்தன் செல்ஃபோன் எடுத்து, என்ன வீட்டில் போடுற ஆம்லேட்டு ரோட்டில் போட்டிருக்கிறாரு அப்படின்னு அனுப்பிச்சிட்டான். அது அப்படியே காட்டுத்தீ மாதிரி பரவிடுச்சு. அங்கே எல்லோரும் சுற்றிலும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு 50 பேர் நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் யாருமே வந்து அவனுக்கு உதவி செய்ய யாருமே வரல. திடீர்னு ஒருத்தர் வேகமாக வந்தார். வந்துட்டு, தம்பி என்னடாச்சு அப்படின்னே, இந்த மாதிரி ஆயிடுச்சு சார் அப்படின்னா. நீ கவலைப்படாத அப்படின்னு சொன்னே, நீ கையில் ஒரு 100 ரூபா கொடுத்தாரு. 100 ரூபா கொடுத்து, நீ கவலைப்படாத, இதை வச்சுக்கு அப்படின்ட்டு போயிட்டார். இதை பார்த்த 50 பேரும், என்னடா அது எங்கேருந்தே ஒருத்தர் வந்தார், 100 ரூபா கொடுத்தார், நாம் இவ்வளோ நேரம் நிற்கிறோம், நமக்கு இந்த எண்ணம் வரலையே அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆளுக்கு 50 ரூபா 100 ரூபா அப்படி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி பணம் சேர்ந்து போயிடுச்சு. சேர்ந்த உடனே கிட்டத்தட்ட ஒரு 1250 ரூபா வந்து, முட்டை விலையே 1000 ரூபா தான், 250 ரூபா அவனுக்கு எக்ஸ்ட்ரா கிடச்சிருச்சு. ஒருவர் வந்து திடீர்னு வந்து ஒரு கையில் 20 ரூபா கொடுத்து, தம்பி உனக்கு இப்படிப்பட்ட இக்கட்டில் ஒருத்தர் வந்து உதவி செஞ்சார், அவர் வாழ்நாளில் நீ மறக்கவே மறக்காதப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த 20 ரூபாய் நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். சார், எனக்கு இப்படிப்பட்ட முதல்ல ஓடி வந்து எனக்கு உதவி செஞ்சது வேறு யாரும் இல்லை சார், என்னுடைய ஓனர் சார் அப்படின்னாராம். அப்படியே எல்லாருக்கும் ஆச்சரியமாயிடுச்சான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக 1 சாமுவேலின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 25லேருந்து 29 வசனம் நீங்கள் பார்க்கும்போது, சவுல் வந்து தாவீதை பிடிப்பதற்காக மலையின் இந்த பக்கத்தில் அவனுடைய சேவகர்களும் மலையின் அந்த பக்கத்தில் தாவீதினுடைய சேவகர்களும் எல்லாரும் வந்து கொண்டு இருக்கிறார்கள். தாவீது மட்டும் தனியாக மாட்டிக்கொண்டான், எல்லாரும் போயிட்டாங்க. அப்பொழுது இக்கட்டில் அவனுக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை. ஏன்னா ஏற்கனவே சவுல் வந்து தாவீதை வந்து ஒரு நீதிமான்னு சொல்லியிருக்கிறான். அவனை போய் அவன் தனியாக மாட்டிக்கிட்ட போது தாவீது உதவி செஞ்சான். உதவி செஞ்ச போது சவுல் சொன்னான், நீ என்னை பார்க்கல நீதிமான் அப்படின்னு சொன்னான். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தாவீது தனியாக மாட்டிக்கிட்டதுனால என்ன செய்யுதுன்னு ஒன்றுமே புரியல, பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ஆள் வந்து கடவுளுடைய வடிவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து சவுல்கிட்ட வந்து சொல்கிறான், ராஜாவே, பெலிஸ்தியர் வந்து நம்ம தேசத்தில் படையெடுத்து வந்திருக்காங்க, இப்போ தாவீதை பிடிக்கிறத விட்டுருங்க அப்படின்னு சொன்னோடனே உடனே சவுல் வந்து படைகளை அழைத்து கொண்டு ரிவர்ஸில் போயிட்டார். தாவீது தனியாக நின்று பெருமூச்சு விட்டு ஆண்டவருக்கு நன்றி சொன்னான். இக்கட்டிலிருந்து நீதிமான் என்றைக்குமே விடுவிக்கப்படுவான். இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் நம்மளை நீதிமான் ஆக்கியிருக்கிறது. லூக்கா 18ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது 2 பேர் ஜெபம் பண்ணும்போது ஒருவன் தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணினான் பாருங்க, அவன் நீதிமானாக்கப்பட்டவனாய் போனான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நீதிமான் இயேசு கிறிஸ்து. அவர் குற்றவாளி கூண்டில் நிற்கும் போது பிலாத்து மனைவி சொல்கிறான், அந்த நீதிமானிடத்திலே ஒரு குற்றமும் நான் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி பிலாத்து மனைவி அவன் பிலாத்துக்கிட்ட போய் சொல்கிறான். இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் நானும் நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று உங்களை இன்னைக்கு விடுவிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். எல்லா இக்கட்டுகள், எல்லா கடன் பிரச்சனைகள், எல்லா கஷ்டத்திலிருந்து ஒவ்வொருவரையும் இன்னைக்கு விடுதலை ஆக்கும். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. எல்லா வியாதி பலவீனத்திலிருந்து விடுதலை தாரும், எல்லா துக்கத்திலிருந்து விடுதலை தாரும், நல்ல சமாதானத்தை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.